1992 தமிழ்நாட்டோட முதல் ஆசிட் அட்டாக், அதுவும் ஒரு ஐஏஎஸ் மேல.
தமிழ்நாட்டுடைய முதல் ஆசிட் அட்டாக்ன்றதை விட தமிழ்நாட்டுடைய முதல் பெண் ஐஏஎஸ். ஊடகங்களில் வந்த செய்தி என்னன்னா, சுர்லா வந்து chandralekha ias மீது ஆசிட் வீசினார், ஜெயலலிதா சொல்லி தான் சுர்லா செஞ்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றும் சுர்லா வழக்கை சார்ந்த நபர்கள் எல்லாமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பரபரப்பாக பேசப்படக்கூடிய வழக்குன்னு வந்து ஆசிட் வழக்கு. அப்போது இந்த விஷயங்கள்லாம் நம்ம சிறைக்குள்ளே போய் தான் தெரியுது. சுர்லா தான் சொல்கிறாப்புல. அப்போ இவ்வளோ அமௌண்ட்டு பேசினாங்க, இந்த அமௌண்ட் தான் கொடுத்தாங்க, அப்போ நான் பசங்களுக்கெல்லாம் இவ்வளோ அமௌண்ட் தரேன்னு பேசி தன் கூட இருந்த பசங்களுக்கு ஆளுக்கு 1 லட்ச ரூபாய் தரேன்னு சொல்லி பேசினேன். எல்லாருமே வந்து சொல்கிறாப்புல, என்னடா ஆச்சரியமாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போது ஜெயலலிதா தான் இது செஞ்சான்றதுக்கு வெளியே வந்துடுது இல்லைங்களா? தொடர்பு கொண்ட நபர்கள் யாருமே இப்போ தொடர்பு கொள்றது இல்லை. அப்போ யாருக்கிட்ட போய் கேட்டேன், அது வந்து முழுக்க முழுக்க வந்து அதான் அரசியல்வாதிகளை வந்து நம்பி இறங்குனா நாசமாக தான் போகுன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். சுருளா நாசமாக போனதுக்கு காரணம் அரசியல்வாதிகள்.
Zhagaram voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் திரு Thada Rahim அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார். நம்ம நிறைய கிரைம் ஸ்டோரிஸ் இன்னைக்கு வரைக்கும் சால்வ் பண்ணாத கிரைம் ஸ்டோரிஸ் பேசியிருக்கோம். இதே மாதிரி 1992 தமிழ்நாட்டோட முதல் ஆசிட் அட்டாக், அதுவும் ஒரு ஐஏஎஸ் மேல. அதை பற்றி அதோட விவரங்கள் முதல்ல சொல்லுங்க சார்.
தமிழ்நாட்டுடைய முதல் ஆசிட் அட்டாக்ன்றதை விட தமிழ்நாட்டுடைய முதல் பெண் ஐஏஎஸ் chandralekha, முதல் பெண் ஐஏஎஸ். அதுக்கு முன்னாடி வந்து பெண்கள் வந்து ஐஏஎஸ் இல்லை, அவங்க தான் முதல் பெண் ஐஏஎஸ். அந்த ரெண்டு பெருமையும் அவங்களுக்கு தான் இருக்குது. ஆசிட் அட்டாக்கும் அவங்களுக்கு தான் இருக்குது, முதல் பெண் ஐஏஎஸ் என்ற பெருமையும் அவங்களுக்கு தான் இருக்குது. அதாவது எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே வந்து அவங்க chandralekha வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டாங்க. ஆகிட்டு எம்ஜிஆர் கூடவும் பழக்கமாக இருந்திருக்கு, ஜெயலலிதா கூட பழக்கம் இருந்திருக்கு. அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள எந்த விதமான அரசியல் முரண்பாடுகள் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் கடைசியாக ஸ்பிக்கினுடைய ஒரு நிர்வாக இயக்குநராக இருக்கும்போது தான் அது என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஒரு பிரச்சனை உருவாகுது. அந்த பிரச்சனையில் வந்து அது காரணங்கள் வெவ்வேறு விதமாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு அதாவது அந்த அரசுனுடைய அந்த இது இருக்கு இல்லைங்களா, என்ன சொல்கிறது, இல்லை டிட்கோல அரசுனுடைய அந்த பங்கு, அந்த அரசினுடைய பங்கை வந்து தனியாருக்கு விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா முடிவு எடுத்தது.
டிட்கோ
அதுக்கு இவங்க வந்து நிர்வாக இயக்குனர் இருக்கும்போது இவங்க அதை மறுத்ததாகவும், அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு அரசியல் முரண், அதாவது ஒரு முரண் இருந்தது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பட் அதை வந்து அது முரண் இருந்ததா இல்லை அப்படின்ட்டு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும், ஆனாலும் அந்த ஆசிட் வீச்சை வந்து அது சாதாரணமாக நம்ம கடந்து போக முடியாது. இப்போ அந்த ஆசிட் வீச்சை பற்றி வந்து எனக்கு அதிகமாக தகவல் தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் அந்த நேரத்தில் சிறையில் இருந்தேன். சிறையில் இருக்கும்போது, தடா சட்டத்தில் சிறையில் இருக்கும்போது அந்த வழக்கு சம்மந்தமாக சுர்லா என்ற ஒரு நபர் வந்து சிறைக்கு கொண்டு வராங்க. அப்போ என்னன்னா, சுர்லா தான் வந்து ஆசிட் வீசினார். ஊடகங்களில் வந்த செய்தி எல்லாம்னா, சுர்லா வந்து chandralekha ias மீது ஆசிட் வீசினார், ஜெயலலிதா சொல்லி தான் சுர்லா செஞ்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஊடகங்கள்லாம் வந்த செய்தி. ஆனால் அப்போது 92, 93ல் நான் கைதாகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சுர்லா கைதாகிட்டு எனக்கு முன்னாடி சிறையில் இருக்காப்புல. அப்போ சிறைக்கு போகும்போது ஊடகங்களை நம்ம ஏற்கனவே பார்த்த அடிப்படையில் எப்படின்னா, அது பெரிய ஒரு ஹெச்எஸ்ன்னுவாங்க, ஹை செக்யூரிட்டி பிளாக்கு. அந்த பிளாக்கில் சின்ன சின்ன செல்லுகளாக இருக்கும். அதில் ஒரு 100 பேர் கிட்டே இருந்தோம் நாங்கள். அதில் வந்து தமிழ்நாடு விடுதலைப்படை, தமிழ்நாடு மீட்சிப்படை, தமிழர் பாசறை, அப்புறம் வந்து எல்டிடி, வீரப்பன் வழக்கு, அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோ சங்கருடைய தம்பி ஆட்டோ மோகன், அதன் பிறகு பார்த்தா சுர்லா மற்றும் சுர்லா வழக்கை சார்ந்த நபர்கள் எல்லாமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த நேரத்தில் வந்து பரபரப்பாக பேசப்படக்கூடிய வழக்குன்னு வந்து ஆசிட் வழக்கு. அப்போ சிறையில் வந்து நீண்ட நாள் ஒரே சிறையில் இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து பழக்கங்கள் ஏற்படும். பழக்கங்கள் ஏற்படும் போது அப்போது அங்கே சிறையில் பார்த்திங்கன்னா 50-100 பேர் இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில பேர்கிட்ட தான் நெருங்கி பழகும். அப்போ அந்த அடிப்படையில் சுர்லா வந்து என்ன பண்ணுவாப்புலன்னா, செஸ் கேமெல்லாம் விளையாடுவாப்புல. அப்போ செஸ் விளையாடும்போது நானும் செஸ் விளையாடும்போது என் கூட உட்காந்து விளையாடுவாப்புல. அப்படியே விளையாடி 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 அது நம்ம கூட என் கூட ஒரு நல்ல நெருக்கமாக ஒரு இதுவாகிடுச்சு. ரெண்டாவது அவருக்கு வந்து மனு நேர்காணல் பார்த்து பொருள் எதுனா தேவை, ஒரு லுங்கி தேவை, சட்டை தேவைன்னா கூட அவரால் வர வைக்க முடியாது. அப்போ என்கிட்ட சொல்லுவார். நான் லோக்கலில் இருந்தனால வீட்டில் மனு வர வச்சு நேர்காணல் வர வச்சு அந்த பொருளை வாங்கி கொடுப்பேன். இப்படி இருந்தும்போது நெருக்கம் வந்து நல்லா ஆயிடுச்சு. அப்போ ஆகும்போது தான் வந்து அப்போ ஏற்கனவே நம்ம செய்தித்தாளில் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதாவது சுர்லா, அதாவது chandralekha ias அதிகாரியை வந்து ஆசிட் வீச்சு தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் திமுக ஆதரவு பத்திரிகைகள் ஒரு மாதிரியாகவும் அதிமுக ஆதரவு பத்திரிகைகள் வேறு மாதிரியாகவும் செய்திகள் வெளியிட்டு, அப்போல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான், இப்படியெல்லாம் சோசியல் மீடியாலாம் இல்லை. அப்போ அந்த விஷயத்தை வச்சு சுர்லா எப்படி, ஏன் சுர்லா அந்த பாவம் அந்த பொம்பளையை போய் அடிச்சிங்க, வேற ஒரு அதுவும் ஆசிட் வீசி அந்த முகமே போயிடுச்சு அந்த அம்மாவுக்கு. ஏன் நீங்களா செஞ்சீங்க அப்படிங்கும்போது, அப்போது ஃபஸ்ட்டு சொல்ல மாட்டாங்க. எப்போவுமே வந்து ஜெயிலில் ஒருத்தன் வந்து அக்யூஸ்ட் உள்ளே வரான்னா, இப்போ நம்ம உட்கார வச்சு அவனுக்கு சாப்பாடு, சோறு, தண்ணி எல்லாத்தையும் கொடுத்து கவலைப்படாதடா அப்படா இப்படான்னு சொல்லிட்டு நம்ம இருந்தால் கூட அவன் எடுத்த உடனே சொல்ல மாட்டான். தன்னுடைய நான் இந்த வழக்கில் எந்த அளவுக்கு ஈடுபட்டுறேன் அப்படின்ற விஷயம், இந்த வழக்கில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க விஷயம் எதுவுமே வந்து சொல்ல மறைப்பாங்க. பெரும்பாலும் எல்லாருமே சிறையில் வந்து அப்படி பண்ணுவாங்க. பட் சுர்லா கொஞ்சம் காலம் ஆன பிறகு ஒவ்வொரு விஷயமா சொல்கிறாப்புல. சொல்லும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து இந்த சுர்லா என்ற பத்திரிகையிலலாம் வந்து சுர்லா தான் ஆசிட் வீசின மாதிரி செய்தி வருது. ஆனால் உண்மையிலே சுர்லா வந்து ஆசிட் வீசவே இல்லை. அதாவது மோரே என்ற ஒரு வட இந்தியனும், அண்ணா பாம்பே சேர்ந்த மோரையும், அப்புறம் வந்து அண்ணா என்ற அண்ணாதுரை என்ற நபர் 2 பேர் தான் வந்து அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆஃபீஸில் இது வீட்டிலேருந்து கிளம்பி ஆஃபீஸுக்கு போகிறாங்க.
பாம்பேவை சேர்ந்த மோரே,
அந்த எக்மோர் டிராஃபிக்கான நிற்கிது வண்டி. நிற்கும்போது அப்போ வந்து பிட் நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி பண்ணுறாங்க. அவங்க கண்ணாடி இறக்குனவுடனே அடிச்சிடறாங்க. அடிச்சுட்டு ஓடிடுறாங்க. அவங்கள துரத்திக்கிட்டே போய் பிடிச்சிடுறாங்க காவல்துறை.
இதுலயுமே வந்து செய்திகள்ல வந்தது அவங்களுக்கு தெரிஞ்சது யாரோ ஏதோ பண்ண வராங்க, அவன் ஏன் நம்மளை நோக்கி ஓட வராங்க, ஓடி வராங்க அப்படிங்கிறது அவருங்க தெரிஞ்சு கொஞ்சம் சூதானமா தலையை திருப்பிக்கிட்டதாகவும் செய்திகள்ல சொன்னாங்க. ஆனாலுமே அவங்க மேல பட்டு 18% தீக்காயத்தோட இருந்திருக்காங்க.
இல்லை, அவங்க கண்ணாடி திறந்து அவங்க முகத்தில் ஃபுல்லாக விழுந்துருக்கு. 18% மேலே விழுந்தது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து டிரைவர் ஓடிட்டா இறங்கி. உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க இறங்கி அதன் பிறகு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு மருத்துவமனைக்கு போகிறாங்க. மருத்துவமனைக்கு போகிறது வரையும் முகம்லாம் வந்து இதுவாகிடுச்சு. ஏன்னா அது ஆசிட் வந்து ரொம்ப கொடிய இது. உடனே வந்து அவங்க நல்லா ஃபேராக சிகப்பாக இருப்பாங்க, நல்லா ஆள் கலராகவும் இருப்பாங்க. முகமே மாறிடுச்சு, டோட்டலாக மாறிடுச்சு. அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஆதரவாக இருந்தது யாருன்னா ஜனதா கட்சி தலைவர் சுப்பிரமணிய சாமி மட்டும்தான் ஆதரவாக இருந்தாப்புல chandralekha வுக்கு. வேறு யாரும் அந்த அளவுக்கு வந்து ஆதரவாக இல்லை. இது வந்து அந்த நேரத்தில் பண்ணது யாருன்னா அதிமுக ஜெயலலிதா தான் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி, அதிமுக தான் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக இப்போ எல்லா வழக்குகளையுமே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அது இருந்தது. அப்போது சுர்லா தான் ஆசிட் வீசினாருன்றது தான் ஊடகங்களில் வர செய்தி. ஆனால் சுர்லா ஆசிட் வீசல, மோரையும் அண்ணாதுரை தான் வீசினாங்க. அண்ணா என்ற அண்ணாதுரை தான் வீசினாங்க. அப்போ வீசினாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃப்ளைட்டில் தான் கொண்டு வந்திருக்காங்க இவங்களை. மும்பையில் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டீம் போய் பேசி இதேமாரி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவருக்கு ஆசிட் வீசணும், ஃபஸ்ட்டு கொல்லணும்னு சொல்லி தான் பேசியிருக்காங்க. பேசி 5 லட்ச ரூபா, அந்த நேரத்தில் 5 லட்ச ரூபா பெரிய காசு இல்லையா, 5 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு தான் பேசியிருக்காங்க. பேசி அண்ணா சுர்லா என்ற நபர் யாருன்னு சொன்னீங்கன்னா, அங்கே மும்பையில் வந்து ஒரு விதமான தாதாவை மாதிரி இருக்காப்புல. ஆனால் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், சாட்சாத் நம்ம தென் மாநிலத்தை சேர்ந்த ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த நபர் தான். யார் சுர்லா வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆனாலும் மும்பைக்கு போய் அங்கேயே தங்கி ஒரு டீமை வச்சுக்கிட்டு இது போன்ற ஒரு அதாவது சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நபராக இருக்காப்புல. அப்போது இங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, போய் அவன் அங்கே வந்து ஃபேமஸ் அந்த நேரத்தில் சுர்லா வந்து ஃபேமஸ் மும்பை. இது போன்ற குற்ற செயல்கள் ஈடுபடுது. ஏன்னா மும்பை ஆளை வச்சு பண்ணால், ஆமாம் ஆமாம் ஆமாம், மும்பை ஆளை வச்சு செஞ்சால் தான் இதை வந்து சரியாக செய்வாங்க.
இவங்கெல்லாம் இந்த கூலிப்படை மாதிரி.
ரெண்டாவது நமக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்றது தான் இவனை போய் தேர்ந்தெடுத்து. இவங்க அதேமாரி என்ன பண்ணால் வரும்போதே விமானத்தில் வராங்க. இங்கே ஒரு பெரிய ஒரு 3, 4 நட்சத்திர ஹோட்டலில் தான் தங்குறாங்க இந்த குற்றவாளிகள் எல்லாம். சுர்லாவும் தங்குறாப்புல, சுர்லா கூட மொர்ரே, அண்ணாதுரை, அப்புறம் பண்டிட்டு பாண்டேன்னு ஒரு பையன், இவங்க எல்லாமே அங்கே தான் தங்குறாங்க. 4 பேர் வந்து தங்குறாங்க. தங்கும்போது அவங்களுக்கு இது ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு கொல்லணுன்னு, ரெண்டாவது கொல்ல வேண்டாம் ஆசிட் வீசிடுங்க, ரெண்டாவது தான் ஆசிட்டுன்னு மாற்றுனது. அப்போ அதன் பிறகு வந்து இவன் என்ன பண்ணான், ஆசிட்டை வந்து சொல்லிடுறான். யார் சுர்லா வந்து சொல்லிடுறான், யார் மோரைக்கிட்டே இது பண்ண போது சொல்லிட்டு போயிடறாப்புல. இந்த பசங்க அடிச்சுட்டு போகும்போது காவல்துறை மாட்டிடுறாங்க. காவல்துறை மாட்டின உடனே காவல்துறை அவங்கள ஒன்றுமே செய்யலை. என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. லாட்ஜுக்கு வந்து பார்க்குறாங்க, லாட்ஜிலேருந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க எல்லாமே. அப்போது சுர்லா வந்து மும்பைக்கு போயிடுறாப்புல. மும்பை ஓட்டிடுறான். மும்பை ஓடினா அப்புறம் தமிழக போலீஸ் அப்போ ப்ரெஷர் வந்து எதிர்கட்சிகள், அந்த சுப்பிரமணிய சாமி சும்மா இருக்க மாட்டான் இல்லைங்களா? அவன்னா உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் பெட்டிஷன் போட்டு ஏதாவது உழப்பல் பண்ணிட்டு பயங்கர உழப்பல் பண்ணிட்டு ஜெயலலிதா தான் குற்றவாளி, ஜெயலலிதாவே கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கும்போது,
இதுல வந்து இன்னொரு செய்தியுமே இருக்கு. ias chandralekha அவங்களே வந்து ஒரு டிவி இன்டர்வியூல வந்து ஆமா ஜெயலலிதா தான் இந்த அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாங்க, அவங்க தான் இந்த அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க சொன்னதாவுமே சில செய்திகள்ல வந்துச்சு.
இல்லை அதான் சொல்கிறேன், அது அதிமுக ஆட்சி, அதிமுகவுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருந்தது, எல்லாமே கரெக்டாக தான் வருது. அதேமாரி சுர்லாவை போய் அங்கே அணுகி பொருளாதாரத்தை கொடுத்து இவ்வளோ காசு தரேன்னு சொல்லிட்டு வந்ததும் முக்கியமான நபர்கள் தான். அப்போ வந்து அந்த முக்கியமான நபர்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அப்போது இந்த விஷயங்கள்லாம் நம்ம சிறைக்குள்ளே போய் தான் தெரியுது. சுர்லா தான் சொல்கிறாப்புல. அப்போ இவ்வளோ அமௌண்ட்டு பேசினாங்க, இந்த அமௌண்ட்டு தான் கொடுத்தாங்க. அப்போ நான் பசங்களுக்கெல்லாம் இவ்வளோ அமௌண்ட் தரேன்னு பேசி, தன் கூட இருந்த பசங்களுக்கு ஆளுக்கு 1 லட்ச ரூபா தரேன்னு சொல்லி பேசினேன். 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுக்குறேன்னு சொல்லி பேசினேன். பட் இவங்க அதை ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்தாங்களா அவ்வளோதான். ரெண்டாவது வந்து காசே கொடுக்கல, நான் ஜெயிலில் மாட்டிக்கிட்டேன். அவன் ஆனால் இது சம்மந்தமாக ஒரு சில எண்கள் இருக்குது என்கிட்ட பேசின எண்கள், அந்த எண்களில் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்கக்கிட்ட காசு கேட்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லும்போது, அப்போ எனக்கு மனு நேர்காணல் வந்து அப்போ அந்த எண்ணை கொடுக்குறேன். அந்த எண்ணை வச்சு வெளியே என்னுடைய குடும்பத்தார்கிட்ட கொடுத்து பேச சொல்கிறேன். ஃபோன் போட்டோன்னு வச்சிங்களேன், ஃபோனு எல்லாமே சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு இது பண்ணிட்டாங்க. அந்த ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. பண்ணிட்ட உடனே அப்போ வந்து சொல்கிறேன், எப்பா நீ கொடுத்த நம்பர் எதுவுமே வேலிட் நம்பர் இல்லை அப்படிங்கும்போது, என்ன பை பண்ணுறது, அந்த நம்பரில் தான் என்கிட்ட பேசினானுங்க. அப்போ யார் யார் பேசினாங்கன்னும் போது பொள்ளாச்சி மகாலிங்கம் பேரை வந்து சொன்னாங்க. அவருடைய பிஏ பேசினாப்புல. பொள்ளாச்சி மகாலிங்கம் வந்து பிரபலமான ஒரு தொழிலதிபர் அவர், கோயம்புத்தூரில் அவர். அதேமாரி வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்போது அதிமுகவுடைய அவைத்தலைவராக இருந்த மதுசூதனன், எல்லாருமே வந்து சொல்கிறாப்புல, என்னடா ஆச்சரியமாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போது ஜெயலலிதா தான் இது செஞ்சான்றதுக்கு வெளியே வந்துடுது இல்லைங்களா, அதிமுக தான் இது செஞ்சதுன்றது அம்பலமாயிடுது. அப்போ அந்த விஷயத்தை வந்து அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக விசாரிக்க விசாரிக்க அப்புறம் வந்து இந்த வழக்கு அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டா, நம்ம சுப்பிரமணிய சாமி உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டு தமிழக அரசு விசாரிச்சது புலன் விசாரணை சரியில்லை, இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லி சிபிஐக்கு கொடுத்துட்டாங்க. சிபிஐக்கு கொடுத்த உடனே தான் என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, இந்த வழக்கு அப்படியே வந்து மாறுது. அப்போ தான் குற்றவாளியாக வந்து யார், மதுசூதனை சேர்க்குறாங்க, எல்லாருமே சேர்க்குறாங்க. சிபிஐக்கு மாற்ற பிறகு தான் மதுசூதன் உட்பட அதிமுக காரங்கள்லாம் அதில் வராங்க, பிக்சருக்கு வராங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா யாருமே அவங்கெல்லாம் இல்லை, அதிமுக காரங்க யாருமே இல்லாமல் சுர்லா கூட அந்த மோர் பாண்டே, அண்ணா அண்ணா என்ற அண்ணாதுரை, இந்த 4 பேர் தான் குற்றவாளியை சேர்த்து வழக்கை முடிக்க பார்க்குறாங்க. அதுக்குள்ளே வந்து சிபிஐக்கு போனோடனே மற்ற அதிமுக குரூப்பெல்லாம் அதில் அந்த கேஸில் இன்வால்வ் ஆகிறாங்க. இதாகும். அப்போ என்ன ஆகுதுன்னா, டோட்டலாக வந்து சுர்லா கிட்டேருந்து அவங்க உறவே முறிச்சிட்டாங்க. அது பேசுனாங்களே அந்த டீம் வந்து உறவே முறிச்சிட்டாங்க, கம்ப்ளீட்டாக முறிச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த சிக்கக்கூடாது.
ஏன்னா அவங்க சிக்கிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக
இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு என்ன ஆகுதுன்னா, சிபிஐ விசாரித்து சுர்லாவை விடுவிக்கிறான். சிபிஐனுடைய குற்றப்பத்திரிகையில் சுர்லா பேரில் வந்து நீக்கிறான். ஏன்னா சுர்லா வந்து அந்த சம்பவத்தில் ஈடுபடலை அப்படின்றதுக்காக சுர்லாவை வந்து நீக்கிறாங்க. ஆனாலும் நீதிமன்றம் வந்து சுர்லாவை நீக்கிறது ஏற்றுக்க மாட்டேன்றான். ஏன்னு சொன்னீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஒரு வழக்கு நடக்குது, ஒரு குற்றம் நடக்குதுன்னு சொன்னால், அந்த குற்றம் சம்மந்தப்பட்ட அந்த அந்த குற்றவாளிகள் மற்றும் அந்த குற்றத்துக்கு உள்ளான நபர் வந்து சாட்சின்னு சொல்லுவாங்க. அது 161ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜெயிலே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி லைனாக ஒரு 50 பேரை நிற்க வச்சுருவாங்க. 50 பேர் கூட இந்த 4-5 பேரை நிற்க வச்சுருவாங்க. நிற்க வச்சுட்டு அந்த 50 பேருக்கு நடுப்புற வந்து இவங்க தான் இவங்க தான் விரல் காட்டி சொல்லுவாங்க, அடையாளப்படுத்துவாங்க. ஹை விட்னஸ் சொல்கிறது, அதை பாதிக்கப்பட்டவங்க வந்து சொல்லுவாங்க. அப்படி வந்து அதை 161 எடுத்திருந்தாங்க. 161 அடிப்படையில் அந்த அணிவகுப்பு நடத்தி குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்க. இப்போ அதில் வந்து அவங்க சொல்கிறாங்க சுர்லாவும் இருந்தான்னு சொல்லிட்டு. அப்போ இதில் சுர்லா வந்து சிபிஐ நீக்கணும்னா எப்படி அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே சிபிஐ இது சுர்லாவை நீக்கலை, அந்த வழக்கிலேருந்து விடுவிக்கலை, ஆனால் மற்றவங்களெல்லாம் வந்து அந்த வழக்கில் வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு அந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்குது. அப்போ அந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்கும்போது தான் சுர்லாவுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், இப்போ சுர்லா அதன் முன்னாடியெல்லாம் சுர்லாவும் சுர்லா கூட இருந்த நபரும் குறைஞ்சது ஒரு 2 வருஷம் விஐபி ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு ஜெயிலுக்குள்ளே.
ஜெயிலுக்குள்ள.
அடிக்கடி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுன்னா அடிக்கடி வெளியே போயிடுறது, ஹாஸ்பிட்டலுன்னு சொல்லிட்டு போய் 10 நாள் 15 நாள்லாம் அவுட் ஹாஸ்பிட்டல்னு தங்குறது. அவுட் ஹாஸ்பிட்டலில் வந்து மும்பையிலேருந்து ஆளுங்களை கூப்பிட்டு அவங்க சொந்தக்காரங்கள்லாம் அவங்க உறவினர்கள்லாம் வர்றது, ஹாஸ்பிட்டலே ஜாலியாக இருக்கிறது, அப்புறம் வந்து வர்றது, மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது. இப்படி அவங்களுக்கு வந்து ஒரு விஐபி இல்லை விவிஐபி ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு நடந்துருந்துருக்கு ஒரு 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 வருஷம் 1.5 வருஷம், புரியுதுங்களா? அப்போ அப்படியே இருக்கும்போது அப்போ சிபிஐக்கு போனோடனே இந்த இதெல்லாம் விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம்கே வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு இது வசதியும் செஞ்சு கொடுக்கல. அந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்கு தமிழக அரசு, அதாவது இதுக்கு நடுப்புற என்ன ஆகுது, ஒரு வழக்கு விஷயமா நீதிமன்றம் போகிறான். அவனை நீதிமன்றம் போயிட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு வராப்புல எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
சுர்லாக்
சொல்லாங்க எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து சொல்கிறாப்புல, என்னப்பா எய்ட்ஸுன்னு சொல்லி ஹெச்ஐவி இது இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது அப்படின்போது ஆனால் நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாத, ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது ஒன்ஸ் அப்பான் the time ஹெச்ஐவிக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாமே இருக்குது, இப்போல்லாம் ட்ரீட்மெண்ட் நிறைய இருக்குது சொல்கிறா, கவலைப்படாதீங்க அப்படின்போது இல்லை அப்படின்னு தனிமையை தன்னையை தானே ஒதுங்குறாப்புல. அது மற்றவங்களுக்கு பரவாயில்ல, ஏய் நீ வேற அப்படி அதெல்லாம் விடு கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது அப்போது சுருளா என்ன சொல்கிறாப்புல, நான் இதேமாரி வந்து மருத்துவமனையிலலாம் போய் தங்குவேன், அப்போ எனக்கு சத்து இல்லைன்னு சொல்லி சத்து மாத்திரை சத்து இன்ஜெக்ஷன் சொல்லி போடுவாங்க. ஒரு கால் அதேமாரி ஏதாவது என்னை வந்து இவங்க போட்டாங்க, தமிழக அரசு போட்டுச்சு, ஜெயலலிதா கவர்மெண்ட் போட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதுக்கு பிறகு வந்து அவனுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எப்படின்னா, நீதிமன்றம்லாம் போனால் கண்ணாமண்ணான்னு பேசுவான், நீதிபதிகளை திட்டுவான், செருப்பை தூக்கி அடிப்பான் நீதிபதிகளை, என்னடா பண்ணுறீங்க வழக்கு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி அவ்வளோ கோவம். ஏன்னா ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே அவன் சிறையில் இருந்துட்டான், விடுதலையும் பண்ண மாட்டேன்றாங்க, வழக்கும் நடத்த மாட்டேன்றானுங்க, புரியுதுங்களா? அப்போது இந்த விஷயத்துக்கு மூல காரணம் அதிமுகவினுடைய அந்த துணை, அந்த குற்றத்துக்கு அவங்க தான் காரணம், புரியுதுங்களா? ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு பேசின தொகை அந்த நேரத்தில் 1 கோடி ரூபாய் பேசியிருக்காங்க.
அந்த காலத்துலேயே 1 கோடி ரூபாய்.
1 கோடி ரூபாய் பேசினாங்க. ஆனால் அந்த 5 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாங்களா, அதோட முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் 10 பைசா அவங்களுக்கு கொடுக்கல. இவனை என்னென்ன வச்சு யார் யாரையோ வச்சு பார்த்தான். அந்த கடுப்பில் தான் சிபிஐ விசாரணை பண்ணும்போது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டான். யார் யார் நம்மளை தொடர்பு கொண்டாங்கன்றதை எல்லாரையும் ஒப்படைச்சிட்டான். பொள்ளாச்சி மகாலிங்கம் பி ஆகிய எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டான்.
எல்லாருக்கும் அவங்களுக்கான தண்டனைகள் கிடைச்சுதா?
யாருக்கும் தண்டனை கிடைக்கல. இது வந்து எப்படின்னு சொன்னால், யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கும். 120B எல்லாம் பெரும்பாலும் நிற்காது. தூண்டுனாரு, தூண்டுதல் தானே. இப்போ நான் ஒரு குற்றம் செய்கிறேன், நீங்கள் சொல்லி நான் ஒரு குற்றம் செய்கிறேன், உங்களுக்கு 120B போடுவாங்க. இப்போ வந்து வேறு ஏதோ செக்ஷன், இப்போ தான் செக்ஷன் எல்லாம் மாற்றிட்டாங்க, அதனால் வேறு செக்ஷன். இப்போ நீங்கள் சொல்கிறதுக்காக நான் ஒரு குற்றம் செஞ்சுறேன்னு சொன்னால், குற்றம் செஞ்சு எனக்கு கூட தண்டனை கிடைக்கும். எனக்கு சாட்சிகள்லாம் வரும் இல்லையா, ஆதாரங்கள் சாட்சிகள்லாம் நிப்பாட்டுவாங்க. ஆனால் உங்களுக்கு எதுவுமே ஆதாரம் இல்லை, நான் சொன்னதான் ஆதாரம். கோர்ட்டில் வந்து இவங்க சொல்லி நான் கொலை பண்ணேன்னு சொன்னால் தான் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். நானே என் கேஸை ஒத்துக்காமல் எதிர்த்து போராடும் போது நான் நீங்கள் சொல்லி தான் நான் செஞ்சேன்னு எப்படி ஒத்துக்க முடியும்? அப்போது எனக்கு வழக்கு நிற்குமே தவிர உங்களுக்கு நிற்காது. பெரும்பாலும் இந்த 120B வந்து நிற்காமல் போகிறதுக்கு காரணம், அப்போது 120Bக்கெல்லாம் நிற்காது. அப்போ அந்த வழக்கில் வந்து முறை அண்ணாதுரை இவங்க 2 பேருக்கு தான் தண்டனையே கிடைக்குது. அதுவும் 5 வருஷம் 5 வருஷம் தண்டனை கிடைக்குது. ஆனால் இவங்க 7-8 வருஷம் இல்லை உள்ளே இருந்துட்டாங்க. மற்றவங்களாம் விடுதலை ஆகிட்டு போயிட்டாங்க. ஸோ கடைசியாக வந்து சுர்லா வந்து விடுதலை ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஜெயிலே மரணம் அடைஞ்சார். ஏன்னா அந்த ஏஜ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாயிடுச்சு. நம்ம எப்படி இருந்த ஆளை இப்படி நம்ம சிக்காயிட்டாங்க.
மென்டலி சிக்காயி அதுலயே ஒரு பயம்.
நம்ம எப்படி இருந்த நபரை நம்மளை கூப்பிட்டு வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்க பேசுனது ஒன்று செஞ்சது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு
இங்க வந்து ஒருத்தருக்கு ஒரு நல்ல மரியாதை, விஐபி ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஜெயிலுக்குள்ளேயும் கிடைச்சி வெளியே இருக்கிறப்போ நல்ல 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் தங்கி இருந்தவர் திடீர்னு அவர் பக்கம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்போ அவரோட மனநிலை மாறிடும்.
அப்படிங்கும்போது எப்படி இருக்கும். அதுவும் இல்லாமல் எழுந்தா உட்காந்து, அதுவும் இல்லாமல் அவங்க கூட வந்த அந்த முறையாக இருக்கட்டும், பாண்டையாக இருக்கட்டும், அண்ணா அதுவாக இருக்கட்டும், ஆனால் அவனுங்களே வந்து உள்ளே வந்து இவரை அடிக்க போய் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னு சொன்னால் பேசின காசு கொடுக்கல, நீ என்ன அவனுக்கு என்ன நீ டேய் வரலடா காசுன்னா நம்பலை. நான் எப்பவுமே இந்த ரவுடிஸை பொறுத்தவரையிலும் என்னன்னு சொன்னால் அந்த பேசின காசு கொடுத்துடணும். கொடுக்கலன்னு சொன்னால் அப்போது சுர்லா தான் அவங்கக்கிட்ட பேசுறது, சுர்லா கிட்ட தான் அவங்க கேட்குறாங்க. ஆனால் இவன் யார்கிட்ட கேட்பான்? ஜெயிலுக்குள்ளே இருக்கான். தொடர்பு கொண்ட நபர்கள் யாருமே இப்போ தொடர்பு கொள்றது இல்லை. அப்போ யாருக்கிட்ட போய் கேட்டேன்? அது வந்து முழுக்க முழுக்க வந்து அதான் அரசியல்வாதிகளை வந்து நம்பி இறங்குனா நாசமாக தான் போகுன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். சவுக்கு அந்த யார் சுர்லா நாசமாக போனதுக்கு காரணம் அரசியல்வாதிகள் தான். ஆனால் அதில் வந்து ஜெயலலிதா பேசுனாங்க அல்லது சசிகலா பேசுனாங்க அப்படின்னு சொல்லி சுர்லா எதுவுமே சொல்லல. ஆனால்
அதுக்கான ஒரு ப்ராப்பர் ஆதாரம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை.
இல்லை அவன் சொல்லிட்டாப்புல அவங்க தொடர்பு இருக்குன்னு சொல்லி இந்த ஊடகம் வழியில் நமக்கு தெரியுமே தவிர நமக்கு எனக்கு வந்து இவர் மதுசூதனன் தொடர்பு கொண்டார். 2 தடவை அலைபேசியில் தொடர்பு கொண்டார். ஒரு தடவை நேர்லேயும் பார்த்தேன். அதேமாரி பொள்ளாச்சி மகாலிங்கம் சொல்லி அவருடைய பிஏ வந்து தொடர்பு கொண்டார். இவங்க தான் வந்து எனக்கு கொடுத்த காசு, என்னை கூப்பிட்டு வந்து இதெல்லாம் காட்டினது எல்லாமே இவங்க தான் அப்படின்னு சொல்லி இந்த வட்டத்துக்குள்ளே தான் சொல்கிறாங்க. ஜெயலலிதா வரலையும் அவன் போகலை. ஜெயலலிதா தான் சொல்லி, ஏன்னா ஜெயலலிதா நேரடியாக சொல்ல மாட்டாங்க இல்லையா? மதுசூதனன் செஞ்சாலும் ஜெயலலிதா செஞ்ச மாதிரி தானே. ஜெயலலிதா சொல்ல
ஏன்னா இந்த ஆசிட் அட்டாக்கு அப்புறம் வந்துட்டு அவங்கள போய் அதிமுக காரங்களோ ஜெயலலிதாவோ யாருமே அந்த டைம்ல போய் பார்க்கலன்னு ஒரு
மருத்துவமனையில் கூட போய் பார்க்கல. இப்போ செய்தியாளர்கள் கேட்குறாங்க ஜெயலலிதா கிட்டே, நீங்கள் போய் மருத்துவமனையில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்படி ஆசிட் வச்சுக்க ஆளாக இருக்காங்க, நீங்கள் மருத்துவமனைக்கு கூட பார்க்கணும்னா ஏன் இது ஐஏஎஸ் ஆஃபீஸர் மருத்துவமனையிலேருந்து நான் போய் பார்க்கணும், முதல்வர் பார்க்கணுன்ற விதி இருக்கான்னு கேட்குறாங்க. அப்படி வந்து ரஃப் அண்ட் டஃப்பாக பதில் சொன்னாங்க. அது சாஃப்ட் கார்னரே அவங்க கையாளல. அவங்க பார்க்கலன்றது மட்டும் இல்லை, காவல்துறை அது விசாரிக்கிறாங்க, யார் குற்றவாளியும் அவங்கள பிடிக்க போகிறாங்க, நீங்கள் ஏன் துடிக்கிறீங்க? அதை ஒரு சாதாரணமாக தான், அவங்க ஒரு பெண்ணுன்றது கூட மீறி அது சாதாரணமாக தான் கையாண்டாங்க அந்த விஷயத்தை. அப்போ தான் வந்து சுப்பிரமணிய சாமி கொந்தளிச்சு போய் சிபிஐ கிபிஐன்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவை கைது பண்ணுறதுக்கு என்ன வழிமுறைகள், ஜெயலலிதா அந்த ஊழல் வழக்குகள்லாம் வந்து போட்டது யார்? சுப்பிரமணிய சாமி. ஏன்னா சுப்பிரமணிய சாமியும் அவங்களும் வந்து ஒரு திருமணம் கடந்த நட்பு அவங்க ஒரு உறவோடு இருந்தாங்க ரெண்டு பேரும், சுப்பிரமணிய சாமியும் chandralekha வும். அதனால தான் வந்து சுப்பிரமணிய சாமியால் துடிச்சு போயிட்டான். என்னடா, ஏன்னா அவங்களும் பிராமின் இவங்களும் பிராமின், ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க, ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டான் யார், சுப்பிரமணிய சாமியும் chandralekha வும். அதனால் வந்து எவ்வளோ பண்ண, ஆனால் அது மெயின் காரணம் வந்து அந்த ஸ்பிக்கு, அந்த டிட்கோ, அந்த அரசினுடைய பங்குகளை தனியாருக்கு சசிகலா அண்ட் கோவுக்கு விற்கிறதுக்காக ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு chandralekha வந்து நான்லாம் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேசியிருக்காங்க, முட்டி மோதி இருக்காங்க. ஆனாலும் அந்த அம்மா வந்து அதெல்லாம் அரசு பங்குகள் அரசுக்கிட்டே இருக்கட்டும், தனியாருக்கு விற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக சொன்னதுக்கு தான் அப்புறமா தான் வந்து இந்த நிகழ்வு நடந்ததாக சொல்கிறாங்க.
தமிழகத்தோட முதல் ஆசிட் அட்டாக், அதுவும் ஒரு பெண்மணி மேல, முதல் ஐஏஎஸ் மேல, இதெல்லாம் இதை பத்தி இவ்வளோ விவரங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நீங்க என்கிட்ட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.